ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த எம்மியான சிக்கன் கிரேவி வாங்க செய்யலாம். கடாய் வச்சுட்டேன். கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு ஏறட்டும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் சோம்பு போடலாம். சோம்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயமாக எடுத்து 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி இதில் போடுறேன். ஒரு வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா கொத்தி விட்டு அந்த ஒன்று எல்லாம் முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக பிரித்து கொஞ்ச நேரம் இது வேகட்டும். நல்லா அந்த லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே தக்காளி அரைக்கணும். இதுக்கு தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளியை நான் அரைச்சிருக்கேன். இந்த தக்காளியை இதில் ஊற்றிடலாம். கிரேவின்றதுனால அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட் இருக்கும், திக்னஸ் கிடைக்கும். ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றி இந்த தக்காளியை நல்லா வதக்கிடணும். நல்லா சுருளை வதங்கி வரணும் தக்காளி. தக்காளி வதங்கும் போது இதில் ஒரு 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். சின்ன ஸ்பூனில் தான் 1.5 ஸ்பூன் போடுறேன். சின்ன கொஞ்சம் மீடியம் சைஸ் ஸ்பூன் இது. இதில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கிறேன். மசாலா இந்த தொக்கு எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா இந்த சிக்கனை ஒரு 5 நிமிஷம் இதிலேயே வதக்கி விடணும். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அந்த மஞ்சத்தூள் எல்லா இடமும் போகிற மாதிரி வதக்கி விட்டுருவோம். அதை கலரி விட்டுட்டு இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அது வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன், கொஞ்சம் பெரிய சைஸில் தான். இது வந்து ஒரு பெத்தை தேங்காய் பெத்தை, ஒரு ஸ்பூனு, ஒரு 4 முந்திரி, ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, இந்த மாதிரி 1/4 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் பட்டை கிராம்பு பவுட்ரு, இது சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா, அது போட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் என்ன சேர்த்துருக்கோன்னே தெரியாமல் எல்லாத்தையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கி வந்திருக்கு. தண்ணி வந்துடுச்சு பாருங்கள் சிக்கன்லேருந்து. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். என் வீட்டில் அரைச்ச தூள் இது, 1.5 ஸ்பூன் போடுறேன், பெரிய ஸ்பூனு. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா நம்ம கலரி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இந்த காரத்து உப்பு காரம் இதுலேயே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம், சிக்கன் வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும்னா 10 நிமிஷம் இதிலையே வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு வரா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன் இதில், நான் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றி இந்த ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். குழம்புல வந்து இதில் வந்து உடச்ச கடலையும் முந்திரியும் போட்டிருக்கிறதுனால நல்லா திக்னஸ் கிடைக்கும் கிரேவி. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினாலும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா நல்லா சுண்டி நல்லா திக்காக வரும் கிரேவி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கலர கலர நீங்கள் சூடு ஏற ஏற திக்னஸ் வந்துடும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு திட்டமாக. இப்போ இதில் வந்து காரம் பத்தலை அப்படின்னா தனி மிளகாத்தூள் போடணுன்னா வேணால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை இதில் இருக்கிற காரமே போதும் அப்படின்னாலும் போதும், நான் சொல்லியிருக்கிற அளவுலேயே போட்டுக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கருவேப்பிலை போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம்னா கிரேவி நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கிரேவி ரெடியாகி வந்துடும்.
இந்த கிரேவி அப்படியே ஊற்றி சாதத்துக்கு ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை பிரியாணி, சாம்பார், ரசம் வச்சுட்டு இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்லாம். சிக்கன் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு முறையில் நாங்கள் செஞ்ச chicken gravy. Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.